இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மாயவரம் மெஸ் ஸ்பெஷல் இறா தொக்கு. தேவையான பொருட்கள்: நல்லெண்ணெய் ஏழு ஸ்பூன், இறால் ஒரு கிலோ, கல்லுப்பு மூன்று ஸ்பூன், மஞ்சத்தூள் மூன்று ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் நான்கு ஸ்பூன், இல்லாவிடில் தனி மிளகாய்த்தூள் இரண்டு ஸ்பூன், தனியாத்தூள் இரண்டு ஸ்பூன், கரம் மசாலா இரண்டு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூன்று ஸ்பூன், கறிவேப்பிலை ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, சீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், சின்ன வெங்காயம் பத்து, பெரிய வெங்காயம் ரெண்டு, தக்காளி மூன்று, வீட்டில் அரைத்த மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன். ஒரு கிலோ இறாலை சுத்தம் பண்ணி கருப்பு நிறம் நீக்கி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து ஒரு இருபது நிமிஷம் தனியாக ஊற வைங்க. அடுப்பில் ஒரு தோசைக்கல்லை வச்சு சூடானதும் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. மஞ்சள் உப்பில் ஊற வைத்த இறாலை கழுவி வாணலியில் சேர்த்துக்கோங்க. அடுப்பை ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வைங்க. பத்து நிமிஷத்தில் தேவையில்லாத தண்ணியெலாம் இறால்லேருந்து வெளியேறும். அதை ஒரு கரண்டியை வச்சு எடுத்துருங்க. தவா நடுவில் இறாலை ஒதுக்கி ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், இரண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், இல்லைன்னா தனி மிளகாத்தூள், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு கரண்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு கரண்டி கரம் மசாலா தூள். எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறம் தவாவில் இறாலையும் மசாலாயும் நல்லா கலந்து விடுங்க. இந்த பக்குவத்துக்கு கிளறுங்க. அஞ்சு நிமிஷம் ஸ்டவ்வை சிம்மில் வைங்க. அப்பப்போ கிளறி விடுங்க. மசாலாவோட வாசனை போகிற வரைக்கும் கிளறி விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் நறுக்குன கருவேப்பிலையும் கொத்தமல்லியையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இறால் வெந்துட்டான்னு செக் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இறக்கி வைங்க. அடுப்பில் வாணலியை வச்சு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்க்கவும். பொடுசாக நறுக்குன பத்து சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. சின்னதாக நறுக்குன ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லி சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க.
வெங்காயம் பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் அடுப்பை சிம்மில் வச்சு கிளறி விடுங்க. இந்த மாதிரி வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க. மூணு பெரிய தக்காளியை எடுத்து நல்லா நறுக்கி அதை வாணலியில் சேர்த்துக்கோங்க. தக்காளியில் இருக்கிற தண்ணி வற்றி தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுட்டே இருங்க. தக்காளி இந்த பக்குவத்துக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், இல்லைன்னா ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு கரண்டி கரம் மசாலா சேர்த்து அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சு மசாலாவை நல்லா கொதிக்க விடுங்க. மசாலா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தவால செஞ்சு வச்ச எறா மசாலாவை இந்த தொக்கில் சேர்த்துக்கோங்க. அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இறால் இந்த பக்குவம் வந்ததுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச மிளகுத்தூள் ஒரு கரண்டி போடுங்க. ஒரு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றுங்க. கொஞ்சமாக மீதம் இருக்கிற கொத்தமல்லியை சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து கொதிக்க விடுங்க. இந்த பக்குவம் வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. மகிழ்ச்சியாக சாப்பாடு டிஃபனுக்கு சைடிஷ்ஷாக பரிமாறுங்க.